ஹாய் காய்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம டின்னர் சாப்பிட போகலாம். இப்போது நம்ம டின்னர் சாப்பிட்றதுக்கு ஹோட்டலை சூஸ் பண்ணி உள்ளே போயாச்சு. இதுதான் எங்கள் ஊரில் இருக்கிற ஹோட்டல். இது வந்து மூங்கில், மூங்கில்லையே லைட்டெல்லாம் செட் பண்ணி இருக்கும். கை வாஷ் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம உள்ளே போகலாம். நம்மளோட ப்ளேஸை நம்ம உட்காந்துக்கலாம். பாருங்க, நான் சொன்னேன்ல, மூங்கில்ல லைட்டெல்லாம் செட் பண்ணி இருக்கும். ஓகே, நமக்கு தேவையானதை நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்க, வெறும் மூங்கில் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஹோட்டலுக்கு போயிருக்கிறீங்களான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ணினது என்னதுன்னா, நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் ஆஃப் கிரில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் பாப்பாவுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நானுன்னா நான் நீ அப்படின்ட்டு இருக்காதீங்க, அது வந்து டிஷ்ஷு. நான் நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். பாருங்கள், எல்லாம் சாப்பிட்டு தான் இருக்கோம். நான், ஹஸ்பண்ட், பாப்பா. நானுக்கு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டர் கிரேவி குருமா, குருமான்னு சொல்லலாம், கிரேவின்னு சொல்லலாம். இந்த நானுக்கு கரெக்டான காம்பினேஷன் என்னென்னா இந்த பட்டர் தாங்க. இந்த பட்டரும் நானும் சாப்பிட்டாதான் சூப்பராக இருக்கும். Okay, tata guys. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணிடுங்க. என்னென்னா நானும் இது சாப்பிட்ருக்கேன், நானும் இந்த மாதிரி ஹோட்டலுக்கு போயிருக்கிறேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Tata, love you all.